அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மே மாதம் 14ஆம் தேதி நிகழக்கூடிய குரு பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்க பெறப்போகிறது, மே 15ஆம் தேதிக்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கை என்ன மாதிரியாக மாற்றமடைய போகிறது, குரு பகவான் அவர்களுக்கு நன்மையை வழங்க போகிறாரா அல்லது தீமையை வழங்க போகிறாரா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் பல்வேறு வகைகளில் தங்களுக்கு அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறதுங்க. குரு பகவானினுடைய அருளால் முக்கியமான விஷயங்களில் நிதானமாக முடிவெடுத்து வெற்றி பெறுவீங்க. செய்தொழிலில் நிரந்தரமான வளர்ச்சி அடைவதற்கான அடித்தளத்தை அமைத்துக் கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் ஒரு நியதிக்கு உட்பட்டு சிறப்பாக சிந்திக்கவும் செய்வீங்க. ஆர்வ கோளாறு தவிர்த்து நடக்கக்கூடியவை பற்றி நேர் வழியில சிந்தித்து செயல்படுவீங்க. சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்து உயரும். பெற்றோர் தங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க. குரு பகவானின் கருணையினால இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். உங்களினுடைய சூட்சம புத்தியால் இக்கட்டான தருணங்கள்லையும் சமயோஜிதமாக பேசி நிலைமையை சமாளிச்சிடுவீங்க. ஆன்மீகத்தில் நம்பிக்கையுடன் நடைபோடுவீங்க. கடன் ஏதுமே ஏற்படாது. அதே மாதிரி குரு பகவானினுடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய நண்பர்கள் கூட்டாளிகளுடன் கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து இணக்கமாக பழக வேண்டியது அவசியமான ஒன்று. கணவன் மனைவிக்கு இடையில இருந்த உடல் உபாதைகள் அனைத்துமே விலக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுயதொழில் செய்ய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. இல்லத்திற்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்குவீங்க. திருமணம், மகப்பேறு போன்ற சுபகாரியங்களை இல்லத்தில் நடத்துவீங்க. உங்களுடைய செயல்களில் சுறுசுறுப்புடன் ஈடுபடுவீங்க. தங்களுடைய தந்தை மற்றும் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தாய் வழியில் இருக்கக்கூடிய உறவினர்கள் மூலமாக சில நேரங்களில் சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. அவற்றிலிருந்து நிரந்தர வருமானம் வர தொடங்கும். நற்செயல்களை செய்து அதனால் வரக்கூடிய வருமானத்தை கொண்டு சில தான தர்மங்களை செய்வீங்க. குழந்தைகளால் சந்தோஷம் அடைவீங்க. தங்களுடைய வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களுடைய மனம் விரும்பக்கூடிய மாற்றங்களை இல்லத்துலேயும் சரி தொழிலையும் சரி நீங்கள் செய்வீங்க. இதனால் பார்த்தோன்னா புதிய வழிகளில் வருமானத்தை பெற முயற்சி பண்ணலாம். தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகளை கேட்பதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி விரும்பிய பணி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கலாம். மேலதிகாரிகள் தங்களிடம் பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. மனதில் புதிய தெளிவு பிறக்கும். சக ஊழியர்கள் நட்பு பாராட்டுவாங்க. அலுவலக பயிற்சிகளில் தேர்ச்சி அடைவீங்க. அதே மாதிரி சுக சௌகரியங்களை பார்க்காம கடினமாக உழைப்பீங்க. ஆனாலும் போட்டியாளர்களின் முட்டுக்கட்டைகளை எதிர்கொள்ளவும் நேரிடலாம். கூட்டாளிகளை நம்பாம நீங்களே முன்னின்று செயல்பட்டால் வியாபாரத்தில் குளறுபடிகளை தவிர்க்கலாம். தங்களுடைய நேரடி பார்வையில் பண விஷயங்களை கையாள வேண்டியது அவசியமாகிறது. விவசாயிகள் அப்படின்னு வரும்பொழுது விளைச்சல் சற்று அதிகரித்து காணப்படும். எதிர்பார்த்த கடன் கிடைத்து நீர்வரத்து உயரும். புதிய குத்தகைகளை எடுப்பீங்க. பால் வியாபாரம் செய்கிறவங்க நல்ல வருமானத்தை காண்பீங்க. வழக்குகள் சுமூகமாக முடியும். அதே மாதிரி கட்சியில் ஆதரவை பெறுவீங்க. ஆனாலும் தொண்டர்கள் சற்று பாராமுகமாகவே நடந்து கொள்வாங்க. சமுதாயத்திற்கு பயன்படக்கூடிய உண்மையான தொண்டுகளில் ஈடுபடுத்திக் கொள்வீங்க. எதிரிகளினுடைய ரகசிய திட்டங்களை அம்பலப்படுத்துவீங்க. அனைத்து காரியங்களும் வெற்றிகரமாக முடிவடையும். உங்களை தேடி புதிய வாய்ப்புகள் வர ஆரம்பிக்கும். திறமைகளை சரியாக வெளிப்படுத்துவீங்க. பொருளாதார வசதிகள் உயரும். புதிய வாகனங்களை வாங்குவீங்க. பெண்கள் ஆக்கப்பூர்வமான காரியங்களில் ஈடுபடுவாங்க. குடும்பத்தாருடன் விட்டு கொடுத்து நடந்து கொள்வீங்க. முக்கிய முடிவுகளை யோசித்து எடுக்க பாருங்க. ஆடம்பர செலவுகளை செய்ய வேண்டாம். அதே மாதிரி படிப்பில் ஏற்படக்கூடிய இடையூறுகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒருமித்த மனதுடன் படித்து மதிப்பெண்களை அள்ளுவீங்க. நண்பர்கள் தங்களுக்கு உதவிகரமாகவே இருப்பாங்க. தந்தைக்கு உடல்நிலையில முன்னேற்றம் ஏற்படலாம். வரவேண்டிய பண பாக்கிகள் வந்து சேரும். அதே மாதிரி சுபகாரிய விஷயமாக வெளியூர் செல்லவோ நேரிடலாம். கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளும் முடிவுக்கு வர ஆரம்பிச்சிடும். புதிய வாகன யோகம் வந்து சேரலாம். தங்களுக்கு சம்பந்தமில்லாத பிரச்சனைகளில் தலையிடுறது, கருத்து சொல்வதை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா வேலை தொடர்பான பயணங்கள் சாத்தியப்படலாம். பணியிடத்தில் சற்று மன அழுத்தமான சூழ்நிலை இருக்கத்தாங்க செய்யும். அதனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நடந்து கொள்ள பாருங்க. அதே போல சக ஊழியர்களுடன் விவாதங்கள்ல இருந்து விலகி இருக்க பாருங்க. தாயின் உடல்நிலையில கவனமாக இருப்பது முக்கியம். யாரிடமும் பண பரிவர்த்தனை செய்வதையும் தவிர்த்து கொள்வது முக்கியமான ஒன்றுங்க.
இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய தன்னம்பிக்கை குறைய ஆரம்பிக்கலாம். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க அதிகளவில் வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல கூடுதல் கவனத்தோடு எச்சரிக்கையாக நடந்து கொள்ள பாருங்க. பண இழப்பு, கூடுதல் பணிச்சுமை அப்படின்னு பல்வேறு தரப்பட்ட சங்கடங்களை இந்த காலகட்டத்தில் சந்திக்கவும் நேரிடலாம். அதிக வேலை காரணமாக உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நீங்கள் கொஞ்சம் பலவீனமாகவே உணர்வீங்க. தங்களுடைய செலவுகளை நீங்கள் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டியது, கட்டுக்குள்ள வைத்திருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். சிலரை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்கக்கூடிய சூழல் ஏற்படலாம். குடும்பம் அப்படி இல்லைன்னா வேலை தொடர்பான முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக சிந்தித்து எடுக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல், தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகலாம். அதே மாதிரி வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கத்தான் செய்யும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயத்துல தங்களுடைய கூட்டாளிகளுடன் பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. பணியிடத்துல சக ஊழியர்களினுடைய ஆதரவு சிலருக்கு கிடைக்காமலும் போகலாம். இந்த காலகட்டம் தங்களுடைய வாழ்க்கை துணை அப்படி இல்லைன்னா சக நண்பர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய காலகட்டங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பதவி உயர்வு அப்படி இல்லைன்னா புதிய வேலை வாய்ப்புக்காக இன்னும் நீங்கள் சிறிது காலம் காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்படும். தங்களுடைய வேலை தொழில் தொடர்பாக லாபம் கிடைக்க ஒரு சிலருக்கு வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி திருமண வாழ்க்கையில இனிமையாக நீங்க பேசுனீங்க அப்படின்னா வாழ்க்கை சிறப்பாக அமையவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் நோய் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பல சவால்களை கடந்து செல்ல நேரிடுங்க. கவலைப்பட்டு கொண்டிருந்த நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகளை சிரமங்களுக்கு பிறகு செய்து முடிச்சிடுவீங்க. சிலர் வேலையிலையும் சரி தொழிலையும் சரி உயர்வு அடைவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே மாதிரி உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளில் அதீத கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. புதிய வேலை, பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளுக்கு சிறிது காலம் காத்திருக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில பிரச்சனைகளை தரக்கூடியதாகவே அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால உஷாரா செயல்பட வேண்டியது, முன்கூட்டியே நீங்க ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு காரியத்திலையும் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அதே போல தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையிலையும் தொழில் சார்ந்த விஷயங்கள்லையும் உறவுகள் கொஞ்சம் மோசமடைய கூடுங்க. உங்களுடைய பேச்சு செயல்ல கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டம். உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லாதது போன்று நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. தாயின் உடல் நலத்துல அக்கறையாக இருப்பது நலம் தரும். இந்த காலகட்டம் பணப்பரிவர்த்தனையில கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியதாகவும் அமையப்பெறலாம். எந்த ஒரு முதலீடு சார்ந்த விஷயத்திலையும் தகுந்த ஆலோசகர்களின் ஆலோசனையை பெற்றதற்கு பிறகு முதலீடு செய்வது சால சிறந்தது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் நீங்கள் தன்னம்பிக்கையுடனும் நிதானமாக விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் தங்களிடம் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சொன்ன சொல்ல காப்பாற்ற அரும்பாடுபட வேண்டியதாக இருக்கும். அதனால யாருக்கும் வாக்கு கொடுப்பதற்கு முன்னாடியும் சொன்ன சொல்ல காப்பாற்றுவதற்கும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. யாருக்குமே முடிஞ்ச வரைக்கும் வாக்குறுதிகளை கொடுக்காமல் இருக்கிறதே நல்லது. மீறி கொடுக்குறீங்க அப்படின்னா அதை காப்பாற்ற நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக இருக்குங்க. அதே மாதிரி எதிர்பார்த்த பணம் கைக்கு கிடைக்க சிறிது காலதாமதம் ஆகத்தான் செய்யும். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட நாட்களாக முயற்சி செய்த காரியங்கள் தற்போது வெற்றியை தரவும் வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இருக்குது. அதே சமயம் மற்றொரு புறம் திடீர் செலவுகளும் ஏற்படுங்க. சிலருக்கு மருத்துவ செலவும் ஏற்படலாம். வீட்டை விட்டு வெளியில தங்கவும் பலருக்கும் நேரிடலாம். அதனால கொஞ்சம் எல்லாத்துக்குமே திட்டமிடலோடு நடந்து கொள்வது அவசியம். தொழிலில் வியாபாரத்தில் நிதானமாக நடக்க பாருங்க. கடன் விவகாரங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க பாருங்க. தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமாகத்தாங்க நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பயந்து வேலை செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம்.